ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்க பிறக்கும் போது இந்த மாதிரி குழந்தைங்கள ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தலை ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சுத்தமாக பயப்படவே பயப்படாதீங்க. இது நார்மல் தான். மோஸ்ட்லி நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் தலையில் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த நாட்டு முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த நாட்டு முட்டை வந்து வாங்கி அதை உடச்சி அதை வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க. அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா தேய்ச்சி குழந்தைங்களை குளிக்க வச்சு பாருங்கள். குழந்தைங்க வந்து அந்த தலையில் இருக்கிறது சீக்கிரமாக வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு முட்டை வந்து போட்டுட்டு கழுவுன அப்புறமா அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்க. இல்லைனா அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும் இல்லைங்களா. அதனால் இது மாதிரி ஒரு தடவை பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் எத்தனை தடவை வேணால் நீங்கள் குளிக்கும்போது, அதாவது தலை குளிக்கும்போது குழந்தைங்களுக்கு இதை பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து தலை ஃபுல்லாக வந்து நல்லா எண்ணெய் போடுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி வந்து வெளியில் வந்துடும். தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.